Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். வாங்க, நம்ம ஒரு ஹெல்தியான ஒரு டிஃபன் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு மக்காச்சோளமும் ராஜ்மாவும் வச்சு ஒரு அடை தாங்க செய்ய போகிறோம். சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைபர் கண்டென்ட் அதிகம். ஸோ வழக்கமாக நம்ம அடைனால கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அப்படியெல்லாம் அந்த பருப்பு வச்சு தான் செய்வோம். இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ரெசிபி. நல்லாயிருக்கும் சாப்பிட, டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு அடை சாப்பிட்டாலும் ஹெவியாக இருக்கும். ஓகே, இதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் வந்து காஞ்ச சோளம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தினை அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தினை அரிசிக்கு பதிலாக ஆப்ஷனல் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். வரகு, சாமை, குதிரைவாளி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். ராஜ்மா ஒரு 3/4 கப் எடுத்துருக்குறேங்க. ஓகேவா? இதுதான் இதுக்கு தேவையான பொருள். ஸோ இது எல்லாமே நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ நீங்கள் நைட்டு காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு செஞ்சு காலையில் அரைச்சிக்கோங்க. இல்லை ஈவினிங்க்கு டிஃபன் செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற போட்டு சாயங்காலம் அரைச்சி வச்சு நைட்டுக்கிட்ட தோசை இதை அடை செஞ்சிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ராஜ்மா, உளுந்து, வெந்தயம், குதிரைவாளி அரிசி, சாம அரிசி, இல்லைனா வரகு அரிசி, இல்லைனா தெனை அரிசி, ஏதாவது ஒரு அரிசி எடுத்துக்கோங்க. கவுனி அரிசி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தெனை அரிசி எடுத்துருக்கிறேன். ஓகேவா? இது வந்து நம்மளோட நாட்டு மக்காசோளம் காஞ்சதுங்க. இதை நல்லா கழுவி எடுத்துருங்க. நல்லா 3 தண்ணி 4 தண்ணி அலசி கழுவி எடுத்துருங்க. அப்புறம் இதை ஒரு 8 மணி நேரம் ஊற வைங்க. ஏன்னா இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்கவே போகிறோம். ஸோ அதனால் நல்லா கழுவி எடுத்துருங்க. அந்த வாசனை எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது இது 8 மணி நேரம் ஊறிச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடை பக்குவத்துக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஓகே, பாருங்கள், ராஜ்மா அப்புறம் சோளம் எல்லாமே வந்து 8 மணி நேரம் போகிறாங்க. இது ஊறுறதுக்கு நல்லா ஊறிடும். எப்படி சொல்ல, குதிரை பவர் வேணும்னா இந்த மாதிரி ஒரு அடை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடலாம். ஓகேவா? ஸோ இதை நல்லா நம்ம அடை பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். ஸோ அதை நான் சொல்லணுன்றது அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடைக்கி ஒரு மாதிரி கொரு கொருன்னு சொல்லிட்டு அரைச்சிக்கணும். ஸோ நான் அப்படி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்ட எல்லாத்தையும் இதில் இப்போது கொஞ்சம் உப்பு போட்டு மாவை நல்லா கலக்கிக்கோங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சோளம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சோளம் சாப்பிடும்போது. நிறைய பேர் நம்மளாம் இந்த இப்போ நாட்டு சோளம் சாப்பிட்றதே மறந்துட்டோம். எல்லாருமே இப்போ விரும்பி சாப்பிட்றது ஸ்வீட் கார்ன் சோளமாக தான் இருக்குது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். நான் இந்த மாதிரி ஹெல்த்தியான நிறைய தோசை வெரைட்டிஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன். ஸோ இந்த மாவு நல்ல ஒரு 1 hour அந்த மாதிரி நான் வந்து வச்சுருந்தேங்க. இப்போது நான் இந்த மாவை கொஞ்சம் தேவையான அளவு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக எதுவுமே கலக்காமலும் அடை சுடலாம். இல்லை இதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணுன்னா கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம் இதை சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாவோட இதுவும் நமக்கு சாப்பிட மென்று சாப்பிடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்குங்க. ஸோ எல்லா பேஷண்ட்டுக்குமே இந்த தோசை ஆப்டான ஒரு தோசைங்க. நோ கொலஸ்ட்ரால், நோ ஃபேட்டு, எல்லாமே வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உடம்பே போடலையே அப்படின்றவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியான அடை சுட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? திம்முன்னு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி ஒரு அடையை சுட்டு சாப்பிடுங்க. ஸோ அடை வந்து நல்லா அழகாக நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ what ever it is உங்கள்கிட்ட என்ன அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் ஊற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நெய் போட்டு செஞ்சுருக்கிறேங்க. அந்த முருகலான வாசனை வரும்போது தேங்காவோட வாசனை, வெங்காயத்தோட வாசனை, பச்சை மிளகாவோட வாசனை, இந்த கூடவே இந்த நெய்யில் அந்த வேகிற காணம் ராஜ்மாவோட வாசனை வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை what ever it is உங்கள்கிட்ட என்ன குழம்பு அவைலபிளாக இருக்கோ அதை தொட்டு சாப்பிட்லாம். இல்லையா எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, குழம்பே இல்லாமலும் சட்னியும் இல்லாமலும் இதை சாப்பிடலாங்க. சூப்பரான எம்மியான இப்போது நமக்கு சோளம் ராஜ்மா அடை ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸை கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சாப்பிடவும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? Take care, be healthy, be happy. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாகாமல் இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். Have a nice day friends, take care.